ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மீன் இருக்கிற கத்தி வச்சுருக்கீங்களா உங்கள் வீட்டில்? வாங்க மீன் அறுப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கத்தி. நம்ம உட்காந்துக்கிறலாம், சௌரியமாக உட்காந்து வெட்டலாம். நல்லா இருக்கும், ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. நல்லா ஷார்ப்பாகவும் இருக்குது கத்தி. எப்படி வெட்டுதுன்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் யார் வீட்லையாவது இந்த மாதிரி கத்தி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வேக வேகமாக வெட்டலாம், ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. கை காலும் ஜோம் பிடிக்காது ரொம்ப நேரம் கீழே உட்காந்துருந்தா. இது மாதிரி நம்ம நல்லா சௌரியமாக உட்காந்துட்டு வெட்டலாம். இது இங்கே மங்களூரில் தான் ஃபேமஸ் இந்த கத்தி. எல்லாம் மீன் வெட்டுறவங்களெல்லாம் மார்க்கெட்டில் போய் வெட்டி கொடுக்குறவங்களாம் இந்த மாதிரி கத்தி தான் வச்சுருப்பாங்க. ஒரு நாளைக்கு மார்க்கெட்டுக்கு போகும்போதில் வீடியோ எடுத்து போடுறேன். முக்கால்வாசி தமிழ்காரங்க தான் மீன் வெட்டிகிட்டு இருப்பாங்க இப்போ ஹார்பருக்கெல்லாம் போனால். இது ஜிலேபி கெண்டை, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்களுக்கு கிடச்சிச்சு, அதனால் வாங்கிட்டு வந்தோம். இல்லாட்டி இந்த ஜிலேபி கெண்டையெல்லாம் கிடைக்காது, கட்லா ஜிலேபி கெண்டையெல்லாம் கிடைக்காது. இன்றைக்கி என்னமோ எங்களுக்கு ஜிலேபி கெண்டை கிடச்சிச்சு, அதனால் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கஷ்டமான மீனுக்கெல்லாம் இந்த மாதிரி கத்தி ரொம்ப சுலபமாக வெட்டி எடுக்கலாம். நம்ம வெட்டி எடுத்துட்டு வந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த மாதிரி மீனெல்லாம் வெளியே கொடுத்து வெட்டுறதை விட நான் இந்த மாதிரி கத்தி இருந்தால் நானே கொண்டு வந்து வெட்டிடுவேன். அங்கே கொடுத்தா 50 ரூபா 60 ரூபா கேட்பாங்க. அதனால் நான் வீட்டுக்கு கொண்டு வந்துடுவேன். வீட்டுக்கு கொண்டு வந்து நானாக தான் வெட்டுவேன். இடையில பூனை வேறு, இந்த ஊரில் பூனை நிறையா இருக்கும். பூனை வேறு நிறையா இருக்குது, மியா மியான்னு கத்திக்கிட்டே இருக்குது. சரு சரு சருன்னு இழுக்கலாம் வேக வேகமாகவும்.
இப்போ வெட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க உப்பு போட்டு கழுவலாம். உப்பு போட்டு கழுவி விட்டு வெட்டியாச்சு, சுத்தமாக வெட்டியாச்சு. எவ்வளோ வேகமாக வெட்டிட்டோம் பாருங்கள். நல்லா உப்பை போட்டு கழுவலாம். நல்லா தேய்க்கணும். நல்லா உப்பை போட்டு தேய்ச்சி கழுவி சுத்தம் பண்ணிடலாம். வெள்ளை வெள்ளேர்னு பண்ணிடலாம். நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு மீன் உப்பில் போட்டு தேய்ச்சதில். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கழுவி எடுக்கும் பாருங்கள், எப்படி பளிச்சுன்னு இருக்குது மீன். அந்த கசெல்லாம் வருது, அந்த கழிவெல்லாம் வருது பாருங்கள். க்ளீன் பண்ணாலும் எப்படி அந்த இது இருக்கும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு. இப்போ மீன் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். மீன் கழுவுனோடனே நல்லா சுத்தமாயிருச்சு. இது மத்தி மீன் வந்து குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து பூத்தாயின்னு சொல்லுவாங்க. அந்த மத்தி மீனோட முட்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் மத்தி முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா போடலாம். என்னென்னு பார்க்கலாம். நான் புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றுவேன் மீனுக்கு. கொஞ்சம் புளி தண்ணி, அடுத்து எண்ணெய் ஊற்றுறேன் பாருங்கள். எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றின விட்டு மிளகா பொடி, மிளகா பொடினா நாச்சி மிளகா பொடி போடுறேன். சக்தி மிளகா பொடி, இது சக்தி மிளகா பொடி போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் மீன் பொடி போடுவேன். மீன் பொடியை மறந்துட்டேன், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு.
கொஞ்சோண்டு மீன் வறுக்கிற பொடி
கொஞ்சம் மீன் பொடி
போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு
கொஞ்சம் கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு
நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. அந்த புளி தண்ணி கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிறேன்.
உப்பு போட்டுக்கிறோன்னா தேவையான அளவு உப்பை போட்டு விட்டுட்டு நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கலாம்.
தேவையான அளவு உப்பு.
நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கலாம்.
உப்பு இருந்தால் தான் டேஸ்ட்டே தெரியும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி பரட்டிடணும்.
நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. அந்த புளி தண்ணி எல்லாமே ஒன்று சேரணும்.
பாருங்கள், பரட்டியாச்சு. எப்படி மசாலா ஃபுல்லு இருக்கும், ஃபுல்லு இருக்கும். கொஞ்ச நேரம் ஊற விட்டுருங்க. நல்லாயிருக்கு பாருங்கள். இதோ அப்படியே ஊற விட்டுருங்க. எல்லா மசாலாலாம் ஃபுல்லு பிடிக்கட்டும். ஊறினா தான் நல்லா பிடிக்கும். நம்மளுக்கு வறுத்து சாப்பிடும் போதில் வெறும் ரசம் வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை ஒரு மீனை வறுத்து வச்சு சாப்பிட்டா போதும். இந்த மாதிரி மசாலா இது பண்ணால் சுருக்குன்னு இருக்கும். அடுத்து மூடி வச்சிடலாம் இதை. அடுத்து குழம்புக்கு நான் வந்து மீன் குழம்புக்கு வெங்காயம், தேங்காய், தக்காளி பழம். தக்காளி பழம் எல்லாம் பிழிஞ்சு விடுவாங்க. நான் அரைச்சிக்கிருவேன். ஏன்னா இது கெட்டியாக இருக்கு இல்லையா, அதனால் நான் அரைச்சிக்கிருவேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தாளிப்புக்கு வந்து வெள்ளைப்பூடு, கருவேப்பில்லை, வெந்தயம், கடுகு உளுந்தம்பருப்பு இதை போட்டுக்கிருவேன். இதை அடுப்பில் வச்சு தாளித்து ஊற்றிக்கிருவேன். வாங்க, மசாலா அரைச்சாச்சு. அது கூட பாருங்கள், அரைச்ச மசாலா நம்ம குழம்பு மிளகா பொடி, உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். மசாலாவை பரட்டியாச்சு. மசாலாவை அடுத்து தாளிக்கலாம். சட்டி காஞ்சிட்ருக்கு. கருவேப்பில்லை, கடுகு உளுந்தம்பருப்பு, வெந்தயம், வெள்ளைப்பூடு எல்லாம் பொடிச்சு தாளிச்சிக்கிடலாம். தாளிச்சாச்சு. அடுத்து குழம்ப தூக்கி ஊற்றலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றியாச்சு. ஊற்றி உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. புளி தண்ணி எல்லாமே ஊற்றியாச்சு. புளி தண்ணி கரைச்சி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு புளி தண்ணி கரைச்சி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், கலந்து விட்டாச்சு. குழம்பும் காஞ்சிருச்சு. அடுத்து மீனை போட போகிறேன். மீனை போட்டாச்சு. மீனை போட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு ரெடி ஆயிரும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ சாப்பாடு போட போகிறேன். பாருங்கள், இது வறுத்த மீன் குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.